அடுத்து தென் மாவட்டங்களில் இன்னும் நமது நாட்டிற்கு இந்தியா முழுமைக்கும் தேவையான தீப்பெட்டியை உற்பத்தி செய்வதில் தென் மாவட்டங்களில் குறிப்பாக நமது கோவில்பட்டி நகருக்கு மிக முக்கியமான பங்களிப்பாக அந்த தீப்பெட்டி தொழில் வழங்கி வருகிறது. அது நாட்டின் ஜிஎஸ்டிக்கு ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் நானூறு ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் வருமானத்தையும் ஈட்டித் தருகின்றது. ஆண்டுதோறும் ஜிஎஸ்டி மூலமாக அந்த தொழில் ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்டித் தருகின்றது. அந்நிய செலாவணி மூலமாகவும் நானூறு கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கின்றது. இங்கிருந்து ஏற்றுமதி செய்யப்படுவதன் மூலமாக அந்நிய செலாவணி வருமானமும் நானூறு கோடி ரூபாய் வருது. இது மட்டும் இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான ஏழை பெண் தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குகின்ற மிக மகத்தான தொழிலாளர் தொழிலாக, இன்னும் சொன்னால் விவசாயத்திற்கு மாற்று தொழிலாக காணப்படுகின்ற அரிய வகை தொழிலாக நமது மாவட்டத்திற்கு வாழ்வாதாரத்து மக்களின் அடித்தட்டு மக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வழிவகுக்கின்ற தொழிலாக இருக்கின்றது. அதில் உப தொழிலாக பல்வேறு தொழில்கள் பெட்டி ஒட்டுதல், கட்டை அடுக்குதல், குச்சி தீக்குச்சி தயாரித்தல் போன்ற பல்வேறு வகையில் மறைமுகமாகவும் பல்வே பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குகின்றது. பொருளாதாரமும் அதில் அடங்கியிருக்கின்றது. பொருளாதாரம் வளர்ச்சி பெறுகிறது, அந்த நகரமும் வளர்ச்சி பெறும், அந்த பகுதியும் வளர்ச்சி பெறும். இதற்கு அச்சுறுத்தலாக கடந்த ஆட்சி காலத்தில் ஜிஎஸ்டி வரி வரிமுறையை முதன் முதலாக அமல்படுத்துகின்ற நேரத்தில் பதினெட்டு சதவீதம் என்ற வரி விதிப்பு முறை வந்தது. அன்றைக்கு எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அன்றைக்கு தென்னிந்திய தீப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கத்தின் முறையீட்டாக அந்த பிரச்சனை வந்த நேரத்தில் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திற்கு மாண்புமிகு ஜெயக்குமார் அவர்கள் செல்கின்ற நேரமெல்லாம் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் தொடர்ந்து பல முறை வலியுறுத்தி பன்னிரெண்டு சதவீதமாக குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மத்திய அரசிற்கு அன்றைக்கு மாண்புமிகு அம்மாவின் ஆட்சியில் எங்கள் அரசின் மூலமாக வலியுறுத்தப்பட்டது. அதற்கு பிறகு தென்னிந்திய தீப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கத்தின் நிர்வாகிகள் மூலமாக நானும் சென்று நேரடியாக மாண்புமிகு மத்திய நிதித்துறை அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து கோரிக்கை வைத்தோம். நாங்கள் கோரிக்கை வைத்ததை பரிசீலித்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்துக்குள் முப்பது நாள் அவகாசத்திலேயே அந்த பதினெட்டு சதவீதம் பன்னிரெண்டு சதவீதமாக குறைத்து அதன் விளைவாக தீப்பெட்டி தொழில் பாதுகாக்கப்பட்டது. அதற்கு பிறகு பெரிய சவாலாக லைட்டர் பிரச்சனை, தீப்பெட்டி தொழிலுக்கு பெரிய சேலஞ்சாக ஒரு சவாலாக இந்த லைட்டர் பிரச்சனை வந்த பிறகு தீப்பெட்டி தொழிலே முடங்கக்கூடிய அபாய சூழ்நிலை ஏற்பட்டது ஏற்பட்டிருக்கின்றது. இதை தொடர்ந்து தென்னிந்திய தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் அந்த தீப்பெட்டி அனைத்து சங்கங்களும் சேர்ந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் பல முறை கோரிக்கை வைத்து இங்கே முதலமைச்சரோட கோரிக்கை வைக்கப்பட்ட நேரத்தில் முதலமைச்சரும் அங்கே மத்திய அரசு கடிதம் எழுதினார். இங்கே இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நானும் தலைநகர் டெல்லிக்கு சென்று உரிய அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் தொடர்பு கொண்டு அதை வலியுறுத்தினோம். இங்கே நமது நாடாளுமன்ற உறுப்பினரும் அதில் அந்த பிரச்சனையை பற்றி பேசினார்கள். நிறைவாக இது இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவாக மத்திய அரசு அந்த உதிரி பாகங்களை இறக்குமதி செய்வதற்கு மட்டும் இன்றைய தடை விதித்திருக்கின்றது. இதில் என்ன சொல்கிற, பாதி கிணறை தாண்டிய மாதிரி அது முழுவதுமாக அந்த பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. அந்த விற்பனைக்கு தடை செய்யப்பட்டால்தான் தீப்பிடி தொழில் முழுவதாக பாது பாதுகாக்கப்படும் என்ற நிலை வந்த பிறகு இதை ஏற்கனவே சட்டமன்றத்தில் கடந்த ஆண்டு சட்டமன்ற கூட்டத்தொடரில் நான் உரை பேசுகின்ற நேரத்தில் இதை மாண்புமிகு ஊரக தொழில்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கவனத்தை எடுத்து அன்றைக்கு பேசினேன். அன்றைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் இருந்தார். முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை சொல்லியே பேசினேன். நீங்களும் மத்திய அரசுக்கு எழுதினீர்கள், அதை நிரந்தர தீர்வாக தடை விதிக்க வேண்டும். இந்த பிரச்சனை என்ன என்று சொன்னால், அந்தமான் போன்ற இடங்கள்லாம் மத்திய அரசு எதிர்பார்க்காமல் அந்த அரசே தடை விதித்துள்ளது. அதே போன்ற நிலையை தமிழகத்தில் நீங்கள் தடை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தேன். ஓராண்டுகளாக அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. இன்னும் அந்த பிரச்சனை அப்படியே இருக்கின்றது. அது நிறைவேற்றப்பட்டால்தான் தீப்பெட்டி தொழில் முழுமையாக பாதுகாக்கப்படும். இந்த நிலை இருந்த நேரத்தில் இந்த ஆண்டு ஆளுநர் உரை கூட்டத்தொடர் நடைபெறும் நேரத்தில் அந்த பிரச்சனையை மையப்படுத்தி மீண்டும் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்தோம். நேற்றைய தினம் சட்டப்பேரவைத் தலைவர்கள் எனக்கு அனுமதி கொடுத்தார். அந்த அனுமதியை வைத்து அந்த கவனத்தை அரசின் கவனத்தை ஈர்த்து நமது மாநிலத்தில் தமிழகத்திலாவது நிச்சயமாக தமிழக அரசே இதுக்கு மத்திய அரசை எதிர்பார்க்க தேவையில்லை. மத்திய அரசு எதிர்பார்க்காமல் மாநில அரசுக்கு அந்த உரிமை உள்ளது. இந்த விற்பனையை லைட்டர் விற்பனை முழுவதாக தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கின்றேன். இதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கவனமாக எடுத்து நிச்சயமாக இதை பரிசீலனை செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இதை செய்கின்ற நேரத்தில் அரசுக்கு நிதி நெருக்கடி இல்லை, நிதி சுமை ஏற்படாது. ஒரு அறிவிப்பு தான். இன்னும் சொல்லப்போனால் தொழிலை ஊக்குவித்த மாதிரி இருக்கும், அதிகமான வருமானம் இருக்கும். அது என்னதான் உதிரிப்பாகங்களை தடை விதிக்கணும்னாலும் சட்டத்துக்கு புறம்பாக அந்த லைட்டு வந்து விற்பனை ஆகின்ற நேரத்தில் அரசுக்கு வருமானமும் கிடைக்காது, தொழிலும் பாதுகாக்க பாதிக்கப்படும். ஆக அந்த தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், அரசுக்கு கூடுதலாக வருமானம் ஈட்ட வேண்டும் என்று சொன்னால், இந்த எல்லாம் நலத்தில் கருத்திலே கொண்டு தீப்பிடி தொழிலாளர்கள் நலத்தை பாதுகாக்கின்ற வண்ணமாக விரைவில் இந்த அறிவிப்பை எதிர்பார்க்கின்றோம்.
நீங்க போன ஆட்சியில தான் பட்டாசு தொழிலாளர்களுக்கும் தீப்பெட்டி தொழிலாளர் சொன்னீங்க.
நலவாரியம் அமைச்சர்
நம்ம ஆறு லட்சம் பேர் அஞ்சு லட்சம் பேர் சொல்றோம். ஆனா அது வந்து சொற்ப ஆயிரம் தான் இருக்கிறாங்க. இப்ப மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு கம்மியா இருக்கிறதுக்கு எப்படி தலைவிட முடியுங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா நீங்க வந்து இவ்வளவு லட்சம் பேர் சொல்றீங்க, ஆனா நீங்க அரசமைக்கப்பட்டதுல வந்து வெறும் சில ஆயிரம் பேர் தான் அதுல உறுப்பினரா இருக்கிறாங்க. ஏன் அந்த அரசாங்கம் அதுக்கு அடுத்தது இருக்கிற அத்தனை ஒரு தொழிலாளர் இணைக்க முடியலையா?
இல்லை, அரசு இந்த தொழிலாளர் நலவாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வந்தவுடனே அது பரிசீலனை செய்து முதன் முதலாக பட்டாசு தொழிலாளருக்கும் முதல்ல பட்டாசு தொழிலா தொழில் தொழிலாளருக்கு மட்டும் அறிவிக்கப்பட்டது. அன்றைக்கு உள்ள முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் கவனத்துக்கு நான் எடுத்து சென்று பட்டாசு தொழிலாளருக்கும் கிட்டத்தட்ட தீப்பிடி தொழிலாளர்களும் ஒரே அளவில் தான் பாதிக்கப்படுகின்ற சூழ்நிலை. அந்த தொழிலை அபாயகரமான தொழிலை செய்கின்றார்கள். அவர்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, இவ்வளவு ஆபத்தான சூழ்நிலை வேலை பார்க்கிறார்கள். அவர்களுக்கு பட்டாசு தொழிலாளர்களுக்கு என்னென்ன அந்த விதிகள் வருமோ அதே விதிகள் தான் கிட்டத்தட்ட தீப்பிடி தொழிலுக்கு வரும். எனவே அதற்கும் நீங்கள் அறிவிப்பு செய்ய வேண்டும் என்று சொன்ன உடனே நமது மாவட்டத்துக்கு ஆய்வுக்கூடத்துக்கு வந்த நேரத்தில் தான் தீப்பெட்டி தொழிலாளர் தொழிலாளர்களுக்கும் நலவாரியம் அமைக்கப்படும் என்ற கருத்தை சொன்னார்கள். நாங்கள் சொன்னது என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபது நவம்பரில் அரசாணை வெளியிட்டோம். நவம்பரில் என்றால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டு முடிந்து விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆண்டில் தேர்தல் ஆண்டு வந்து விட்டது. நாங்கள் தொடர்ந்து ஆட்சிக்கு வந்திருந்தால் நாங்கள் வைத்த அரசாணை வைத்து அனைத்து தொழிலாளர்களையும் அதற்குள்ளாக கொண்டு வரக்குண்டான பணிகளை அரசு தான் செய்ய வேண்டும். அதற்கென்று ஒன்று துறை இருக்கின்றது. தொழிலாளர் நலத்துறை என்ன செய்து கொண்டிருக்கின்றது? தொழிலாளர்களது கணக்கெடுப்பு நடத்தி அவர்களெல்லாம் அந்த நலவாரியத்துக்குள்ளே கொண்டு சேர்க்கின்ற பணியை அரசு தான் முன்னெடுப்பாக அந்த பணியை செய்ய வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதுக்குண்டான அதிகாரிகள் இருக்கின்றார்கள், அரசு ஊழியர் இருக்கின்றார்கள். அதில் பயன்படுத்தி அந்த தொழிலை தொழில் சார்ந்தவர்களை, தொழில் அமைப்பை சார்ந்தவர்களை அவர்கள் தொடர்பு கொண்டு சேர்க்கின்ற பணி அவர்கள் தான் செய்திருக்க வேண்டும். இது செய்ய வேண்டியது மாநில அரசின் பொறுப்பு, மத்திய அரசுக்கு இதில் பங்கல்ல. எனவே மாநில அரசு மத்திய அரசு கேட்கின்ற எண்ணிக்கையை அவர்கள் நம்ம நிச்சயமாக வேலை பெறு வேலை பார்க்கின்றவர்களை முறைப்படி சேர்த்தாலே அவர்கள் எதிர்பார்க்கின்ற எண்ணிக்கை வந்துவிடும். இப்போ நான் எங்கள் ஆட்சி தொடர்ந்து இருந்தால் அத்தகைய நிலையாக இருந்திருக்கும். இது இதையும் இந்த அரசு மெத்தனமாக இல்லாமல் அனைத்து தொழிலாளர்களும் அந்த தொழிலாளர்கள் வாரியத்தில் இணைகின்ற சேர்க்கின்ற பணியை இனியாவது அரசு மெத்தன போக்கு இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று பன் பதி பன்னிரெண்டில் தான் நமது மாண்புமிகு அம்மாவின் அரசு, அம்மாவின் தலைமையிலான ஆட்சியில் வலியுறுத்தின் விளைவாகத்தான் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூற்றி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவுக்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. அன்றைக்கு அம்மாவில் முதலமைச்சராக இருந்தார். அன்றைக்கு உள்ள பிரதமர் இந்த திட்டத்தை துவக்க விழா நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் அந்த திட்டத்துக்கு திட்ட மதிப்பீடு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய், தூரம் கிலோமீட்டர் நூற்றி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர். இதெல்லாம் அறிவிக்கப்பட்டாலும் நில எடுப்பு பணிகளை எங்கள் ஆட்சி காலத்தில் விரைவாக எடுத்து கொடுத்ததன் விளைவாகத்தான் பதினெ பதினெட்டு கிலோமீட்டர் தூரம் மேலவிட்டாலிருந்து மேல மருதூர் வரை பதினெட்டு கிலோமீட்டர் தூரம் முந்நூற்றி இருபத்தி நாலு கோடி ரூபாயில் நிறைவு பெற்றிருக்கின்றது. நிறைவு பெற்று அது வெள்ளோட்டமாக அந்த பணிகள் வேலை முடிந்து ரயில் ரயில் போக்குவரத்து வெள்ளோட்டம் பார்க்கப்பட்டது. அந்த அளவிற்கு முடி முடித்து வைக்கப்பட்டது. அதற்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. இன்றைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது. நான்கு ஆண்டுகளாக திருப்பரங்குன்றத்திலிருந்து விளாத்திக்குளம் வரை திருப்பரங்குன்றத்தில் ஒரு அலுவலகம், நிலத்தை கையகப்படுத்துவதற்காக ஒரு அலுவலகம் மாநில அரசு சார்பில் திறக்கப்பட்டது. அதுக்கடுத்து விளாத்திக்குளத்தில் ஒரு அலுவலகம். அந்த இரண்டு அலுவலகங்களும் பேரளவிற்கு அலுவலகம் திறக்கப்பட்டதை தவிர அந்த நில எடுப்பு பணிகளுக்கு பூர்வாங்க பணிகளை செய்யவே இல்லாத நிலை இருந்ததை இன்றைக்கு மத்திய அரசு தெரிவித்திருக்கின்றது. இன்றைக்கு மத்திய அரசு யார்? மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் நேற்றைய முன்தினம் சென்னைக்கு வந்திருக்கிற நேரத்தில் ஐசிஎஃப் தொழில் ரயில் பெட்டி உற்பத்தி தொழிற்சாலையில் பல்வேறு பணிகளை ஆய்வு செய்த பிறகு அவர் அளித்த பேட்டியில், அவர் அளித்த அறிக்கையில், மாநில அரசு தமிழக அரசு இந்த திட்டம் வேண்டாம் என்று சொல்லிவிட்ட காரணத்தினால் அவர் சொன்ன கருத்து தான், நாங்கள் யாரும் சொல்லலை. அதுக்கு இன்று நம்முடைய சமூகத்துறை அமைச்சர், நமது மாவட்ட அமைச்சர் கீதா ஜீவன் கூட ஏதோ மத்திய அமைச்சர் சொன்னதை வைத்து தூத்துக்குடியில் உள்ள சில மேதாவிகள் அறிக்கை விடுகிறார் என்று சொல்லியிருக்கின்றார்.
அவர் சொன்னது ஒரு ரயில்வே மத்திய அமைச்சர், தெருவில் போகிறவரோ இல்லைன்னா ஒரு பொறுப்பில் இல்லாதவர்களோ யாராவது சொல்லியிருந்தால் அந்த கருத்தை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. சொன்னது இந்திய நாட்டின் ரயில்வே துறை அமைச்சர். அவர் த எங்கே டெல்லியிலேருந்து சொல்லவில்லை, இன்னும் சொல்லப்போனால் நம்ம தலைநகர் சென்னையில் வந்தான் இந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார். அப்படின்னால் இவர்கள் மத்திய அரசு தான் பதில் சொல்ல வேண்டும். இந்த அறிக்கையை பார்த்த உடனே யார் என்ன நினைப்பார்கள்? இன்றைக்கு அந்த பகுதி மக்களை கொந்தளிப்பில் இருக்கின்றார்கள். இன்றைக்கு ஒரு பத்திரிகை கூட தலைப்புச் செய்தியாக அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள் அந்த மக்கள் என்ற செய்தி அனைத்து பத்திரிகைகளும் ஊடகங்களும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. என்று சொன்னால் நீண்டகால கனவு திட்டம். இவ்வளவு நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு இத்தனை ஆட்சி ஆண்டுகளுக்கு பிறகாவது நாம் ரயில் போக்குவரத்தை பயன்படுத்துவோமா, ரயில் போக்குவரத்து நமக்கு கிடைக்குமா என்ற ஏக்கத்தில் இருந்தவர்களுக்கு இது ஒரு பேர் அடியாக, பேர் அதிர்ச்சியாக இருக்கின்றது. எனவே இதற்கு அரசியல் சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. இதில் யார் அரசியல் செய்தாலும், இதில் மத்திய அரசு அரசியல் செய்தாலும் கண்டிக்கத்தக்கது. மாநில அரசு பாராமுகமாக இருந்தால் நஷ்டம் யாருக்கு? தமிழகத்துக்கு தான். உங்களை நம்பி இரண்டு முறை நாடாளுமன்றத்தில் மக்கள் வா வாக்களித்திருக்கின்றார்கள். மத்திய அரசு மட்டும் குறை சொல்லி தப்பித்துக் கொள்வதற்கு திமுகவுக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை. ஏன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலையும் முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை தமிழ்நாட்டு வாக்காளர்கள் இவர்களை நம்பி வாக்களித்து டெல்லிக்கு அனுப்பினார்கள். அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி நாலிலேயும் நாற்பதுக்கு நாற்பதும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கின்றது. அப்போ இரண்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து இரண்டு தேர்தலில் வெற்றி பெற்று தமிழ்நாட்டுக்கு என்ன பயனை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள்? இதுதான் எங்களுடைய கேள்வி. ரெண்டாயிரத்தி பதினாலில் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தி ஏழு பேர் வெற்றி பெற்றதன் பயனாகத்தான் இந்த திட்டத்தை வலியுறுத்தி பணிகள் நிறைவு பெற்று பதினெட்டு கிலோமீட்டர் தூரமாக இருந்தாலும் முந்நூற்றி இருபத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பில் அது வெள்ளோட்டம் பார்க்கின்ற அளவிற்கு அந்த திட்டம் நிறைவு பெற்றது என்று சொன்னால் அதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பங்கு தான் நடைபெற்று முடிந்த வேலை வரை நடந்திருக்கிறது. இவர்கள் ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. அந்த அலுவலகத்தை இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் கீதா ஜீவனுக்கு நான் கேள்வி வைக்க விரும்புகின்றேன். இந்த திட்டத்தை நீங்கள் கைவிடவில்லை என்று சொன்னால் விளாத்திக்குளத்திலேயும் திருப்பரங்குன்றத்திலேயும் திறக்கப்பட்ட அலுவலகங்கள் ஏன் மூடப்பட்டது? அப்போ நிலஎடுப்பு பணிக்கு நிதிகள் வரவில்லை என்று சொன்னால் நிதியை கேட்டு பெற வேண்டிய கடமை அந்த ஆட்சியாளருக்கு தான் உண்டு. இந்த இதே நேரத்தில் நாங்கள் ஆட்சியில் இருந்தால்தான் தட்டி கழிக்க முடியாது. அந்த பொறுப்பை தட்டி கழிப்பது ஒரு அரசுக்கு அழகல்ல. மத்திய அரசோடு இணக்கமாக நீங்கள் இருக்கின்றீர்களோ, கூட்டணி வைத்திருக்கிறீர்களோ, வைக்கலையோ, அது ரெண்டாவது பிரச்சனை. மாநில அரசின் உரிமை என்று வருகின்ற நேரத்தில் வெறும் வாய்ச்சொல்லில் வேறு நடி என்று புரட்சி கொஞ்சம் பாரதியார் சொன்னது போல சட்டமன்றத்தில் அங்கேயும் முதலமைச்சர் வெளியேயும் அறிக்கை விட்டோ, மத்திய அரசு விட்டோ, ஆளுநரை வைத்தோ, மத்திய அரசை கண்டித்தோ அறிக்கைகளோ வருவதோ உதவாது மக்களுக்கு. தாங்க உங்களோட உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு நிலைநாட்டி அந்த நிதியை பெற்றுத்தந்து நமக்கு திட்டங்களை பெற்றுத்தர வேண்டும். அதற்காக தான் மக்கள் வாக்களிக்கின்றார்கள். எனவே இவர்கள் சாக்கு போக்கு சொல்லி காரணம் சொல்லுகின்றார்களே தவிர இதை மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய கவனத்திற்கு இன்றைக்கு எடுத்து சொல்லிக்கிறோம். ஏன்னா இது நமது மாவட்டம் சார்ந்த பிரச்சனை. குறிப்பாக நமது ஓட்ட விளாத்திக்குளம், ஓட்டப்பிடாரம் போன்ற தொகுதிகள் மக்கள்லாம் பெரிதும் பயன்பெறுகின்ற, அதிகமாக இன்னும் தூத்துக்குடியில் துறைமுகம் இருக்கின்றது. ரயில் போக்குவரத்து சரக்குகளை கையாளுவதில் சரக்கு ரயில் போக்குவரத்து ஒருங்கிணைத்தில் நமது மாவட்டத்தின் பொருளாதாரம் உயரும். நமது இன்னும் சொல்லப்போனால் மாநிலத்தினே பொருளாதாரம் உயர்கின்ற பெரிய அற்புதமான திட்டம். இதை கைவிடுவதை கண்டித்து தட்டி கழிக்கின்ற ஒரு அக்கறை இல்லாத திமுகவின் அக்கறை இல்லாத தன்மையை இந்த திட்டமே கைவிடப் போகின்ற அளவிற்கு பாராமுகமாக இருந்த விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் முன்னாள் முதலமைச்சரிடம் அனுமதி கேட்டிருக்கின்றோம். அனுமதி கிடைத்தவுடன் விரைவில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் விளாத்திக்குளத்தில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அதாவது தமிழக முதல்வர் வந்து அதிமுக நிர்வாகிகளுக்கு கருப்பு சட்டை கொடுத்து விமர்சனம் பண்ணிருக்கு. இதை பற்றி உங்க கருத்து என்ன?
அதான் அவர் ஒரு முதலமைச்சருக்கு பேசிய பேச்சாது பேசி முதலமைச்சருக்கு அழகா பார்த்தவுடன் சிரிப்புத்தான் வருகிறது என்கிறார். நாங்கள் பார்த்து இவர்களை பார்த்து எப்படி சிரி சிரிக்காமல் இருக்க முடியும்? ஒரு ஆளுநரை கண்டித்து இவர்கள் சட்டமன்றம் நடக்கின்ற நாட்களிலேயே ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றார்கள் தமிழகம் முழுவதும். ஆளுநரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டிய இடம் இது. ஆறு ஆளுநரை திரும்ப பெறுவதற்கு உண்டான அதிகாரம் யாருக்கு இருக்கின்றது? மத்திய அரசுக்கு. இவர்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள்? அவர்களை முழுவதுமாக டெல்லிக்கு அனுப்பி இவர்கள் உண்மையிலே அக்கறை இருந்தால், இவர்களுக்கு உண்மையிலே தெம்பு இருந்தால், உண்மையிலே திராணி இருந்தால், உண்மையிலே இவர்கள் மத்திய அரசுக்கு பயப்படாமல் இருந்தால், மத்திய அரசோடு கள்ள உறவு வைக்காமல் இருந்தால் இவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை எங்கே நடத்திருக்க வேண்டும்? ஒன்று ஆளுநர் மாளிகை முன்பாக நடத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் தலை நிச்சயமாக நடத்த வேண்டிய இடம் தலைநகர் டெல்லியில் பிரதமர் வீட்டு அலுவலகம் முன்பு போய் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்க வேண்டும். இல்லை குடியரசுத் தலைவர் மாளிகை முன்பு போய் திமுக சேர்ந்தவர்கள் அங்கே சென்று நாடாளுமன்ற நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேலவை உறுப்பினர்கள் சேர்ந்து ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். இவர்களை வைத்து அங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தால் இதை பார்த்து இப்போ மக்கள் இதை பார்த்து எங்களுக்கு சிரிப்பு வருது. ஒரு ஆளுநரை மக்களை ஏமாளிகளாக்குகின்றார்கள். ஆளுநரை திரும்ப பெறுகின்ற உரிமை எங்கே இங்கே உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவருக்கா இருக்குது? இங்கே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தலைநகரில் ஆர்ப்பாட்டம் நடத்தினா மாவட்ட ஆட்சித்தலைவராக கடிதம் எழுதி ஆளுநர்களை பூரா திரும்பி பெற முடியும்னு ஆளுநர் அந்த அதிகாரம் யாருக்கு இருக்குது? அப்போ இவங்க மக்களை ஏமாற்றி மக்களை ஏமாளிகளாக்கி ஆர்ப்பாட்டம் நடத்துவதை பார்த்தால் மக்கள் சிரிக்கின்றார்கள். கருப்பு சட்டையை பார்த்து சிரிப்பு வருது என்று சொன்னால் இது புரட்சி தலைவர் படத்தில் பாடினார், அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு, இங்கே நீ சிரிக்கும் புன் சிரிப்பு அது ஆனந்த சிரிப்புன்னு. இது ஆணவத்தின் உச்சமாக அந்த சிரிப்பை சிரிப்பு வருது என்ற கருத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றார். நாங்கள் உணர்வுபூர்வமாக ஒரு மாணவி, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்டு பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டு அதிலே உள்ளவர்கள் தொடர்புடையவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும், ஒருவர் கூட விடுபடக்கூடாது என்ற அடிப்படையிலே தான் இந்த பிரச்சனையை மைய பிரச்சனை நாங்கள் கையாவது அந்த எஃப்ஐஆர் போ போடுகின்ற நேரத்தில் அந்த மாணவியுடைய கருத்து என்னவென்று சொன்னால், மாணவியை சொன்ன ஸ்டேட்மெண்ட் எல்லா பத்திரிகைகளும் ஊடகத்திலும் வந்துச்சு. ஒரு மூணு ஆப்ஷன் கொடுத்தார். இந்த புகைப்படத்தை நீங்கள் இருந்த வீடியோவை வீடியோ ஆதாரத்தை பல்கலைக்கழக அதிகாரிகளிடம் சொல்லி உங்களுடைய டிசி உன்னுடைய டிசியை நான் வாங்கி கொடுத்து விடுவேன் என்று மிரட்டியிருக்கின்றார். அடுத்து என்னுடன் நீ கொஞ்ச நேரம் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். அடுத்து மூன்றாவது ஆப்ஷனாக இரண்டு நாட்கள் கழித்து கூப்பிடுவேன், கூப்பிடும்போது அந்த சாரிடம் நீ செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். சொன்னதாக அந்த மாணவியோட ஸ்டேட்மெண்ட்டாகத்தான் முதலில் பதிவாக வந்தது. அதை உடனடியாக மறுத்து இதில் குற்ற சம்பவத்தில் ஒருவர் தான் ஒருவர் தான் என்று சொல்லி சம்பந்தம் இல்லாமல் ஆஜராகி மாநகர காவல் ஆணையாளர் உடனடியாக பத்திரிகையாளர் சந்திப்பை, ஏன் ஒரு கைது செய்யப்பட்டு அந்த வழக்கு கைது செய்யப்படுவதற்கு முன்பாகவே இந்த வழக்கில் ஒருவர் தான் எஃப்ஐஆர் போட்ட உடனே அவசர அவசரமாக சொன்னார் என்று சொன்னால் யாரை காப்பாற்றுவதற்கு, அந்த யார் அந்த சார் என்பது இன்றைக்கு மிக முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. அவர் கைது செய்யப்பட்டால் நான் அன்றைக்கு சொன்னதை போல் இந்த ஆட்சியை ஆட்டம் காணும், மிக முக்கியமான பிரபலமான புள்ளியாக அவர் இருப்பார். அதை சட்டமன்றத்தில் நீங்கள் தெரிந்தால் எங்களிடம் சொல்லுங்கள். அந்த உச்சநீதிம உயர்நீதிமன்றம் ஒரு குழு அமைத்திருக்கின்றது, அந்த குழுவில் போய் நீங்கள் சொல்லுங்கள் என்று முதலமைச்சர் எங்களை பார்த்து சொல்லுகின்றார். சட்டமன்றத்தில் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் எங்களை பார்த்து சொல்கின்றார். அதுதான் எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்கின்றார். இது ஆளுகின்ற பொறுப்பில் உள்ளவங்க நீங்களா நாங்களா? இதை கண்டுபிடிக்க வேண்டியது நீங்களா, இல்லைன்னா ஆட்சி எதுக்கு உங்களுக்கு? இதை விசாரணை செய்து கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பிலே நீங்கள் தான். அதனால் நாங்கள் உங்களுக்கு தான் கேட்க முடியும், கேட்க கேட்பதற்கு உரிமை இருக்கின்றது, கேட்பது நியாயம் என்ற வகையில் எதிர்கட்சி தலைவர் பதில் சொல்லியிருக்கின்றார். அதற்கு இன்று வரை முதலமைச்சர் பதில் சொல்லவில்லை. அந்த யார் அந்த சார் என்று கேட்டாலே பதறுகின்றார்கள். தினசரி அந்த பதாகைகளை நாங்கள் அணிந்து கொண்டு சட்டமன்றத்துக்கு சென்றாலே முதலமைச்சர் உட்பட அமைச்சர்களுக்கு படபடப்பும் பதட்டம் வருகின்றது. அதுதான் ஏன் என்று தெரியவில்லை. ஆனால் அந்த யார் அந்த சார் என்ற கேள்விக்கு விடை கிடைக்காத வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக போராடும். இப்படிப்பட்ட நிலை தமிழகத்தில் நடக்கக்கூடாது. இதை சொன்னால் பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் சம்பவம் எத்தனை வருஷம் ஆகிட்டு அதில் அந்த உண்மை இன்னும் சொல்லப்போனால் அந்த சம்பவத்தில் உண்மை இருந்தால் பொள்ளாச்சியில் எங்களுடைய வேட்பாளர் மீண்டும் எப்படி வெற்றி பெற்றிருப்பார்? அன்றைக்கு முன்னாள் அன்றைக்கு துணை சபாநாயகராக பொள்ளாச்சி ஜெயராமன் அங்கே இருக்கின்றார். அந்த சம்பவம் நடைபெறும். அவர் சொல்லுகின்றார், சட்டமன்றத்திலே முதலமைச்சரிடமே நேரடியாக சொல்லுகின்றார், நான் தான் சம சம்ப சம்பவத்தை கேள்விப்பட்டு புகார் அளிக்கின்றவர்களுக்கு பாதுகாப்பாக நானே உடனே இருந்து அன்றைக்கு துணை சபாநாயகர் இருந்து நானே காவல் நிலையத்துக்கு அழை அழைத்து சென்றேன் புகார் கொடுப்பதற்கு என்று சொல்லி நேரடியாக நேற்றைய தினம் அந்த விவாதம் வருகின்ற நேரத்தில் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் சொல்லுகின்றார். அப்போ இதில் எங்களுக்கு வெளிப்படைத்தன்மையோடு அந்த பிரச்சனையை எங்கள் அரசு கையாண்டது. சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று சொன்ன உடனே மனமும் வந்து நிச்சயமாக யார் விசாரித்தாலும் எங்களுக்கு மடியில் கனமில்லை வழியில் பயமில்லை என்ற கருத்தோடு அன்னைக்குள்ள முதலமைச்சர் சிபிஐ விசாரிக்கலாம் என்று சொல்லி இசைவை தெரிவித்த ஆட்சி எங்களுடைய ஆட்சி. ஆனால் இன்றைக்கு ஒரு பிரச்சனை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு தடை கேட்டு உச்சநீதிமன்றத்துக்கு செல்கின்றார்கள். ஏன் உச்சநீதிமன்றம் செல்ல வேண்டும்? ஒரு சிபிஐ விசாரிக்க வேண்டும், விசாரித்துட்டு போ. ஏன்னு பயம் இருந்தால் தானே, அந்த குற்ற உணர்வு இருந்தால் தானே பயம் வருகிறது. எனவே அந்த பிரச்சனை அந்த பிரச்சனையில் அனைவரும் தண்டிக்கப்பட்டார்கள். முதலமைச்சர் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் இருக்கிற தலைவர் தெளிவாக பதிலை சொன்னார். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில் அனைவரும் கைது செய்யப்பட்டவர்கள் இன்றைய வரை விடுதலை செய்யப்படவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஒன்று அன்றைக்கு எஃப்ஐஆர் கொடுக்கப்பட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டவர்கள். இரண்டு தினங்கள் கழித்து இன்னொருவர் கைது செய்யப்படுகின்றார். அந்த நாலு பேரும் குற்ற வழக்கிலிருந்து இன்றைக்கு வரை விடுதலை செய்யப்படாமல் அந்த அந்த வழக்கை அவ்வளவு தீவிரமாக அரசு நடத்தியதன் விளைவாகத்தான் அவர்கள் இன்று வரை வெளியில் கூட வர முடியாத அளவுக்கு உள்ளே இருக்கின்ற நிலையை உருவாக்கிய அரசு எங்களுடைய அரசு. சிபிஐ விசாரணை என்றால் அதற்கும் இசை கொடுத்தது. ஆனால் இந்த அரசு பயப்படுகிறது. யார் அந்த சார் என்ற கேள்விக்கே பயப்படுது என்று சொன்னால் இதுக்கு பிறகு கருப்பு சட்டையை பார்த்து சிரிப்புத்தான் வருதுங்க. இவர்களை பார்த்து தான் நாட்டு மக்கள் சிரிக்கின்றார்கள். ஆளுநர் பிரச்சனையில் எங்கே போராட வேண்டும்? திசை திருப்ப வேண்டும். ஆளுநர் பிரச்சனையில் டெல்லியில் போராட வேண்டியவர்கள் இங்கே வீதியில் போராடுகிறார் என்று சொன்னால் மக்களை விவரம் தெரியாதவர்களாக நினைக்கின்றார்கள். மக்கள் விவரம் தெரியாதவர்கள் அல்ல. இவர்கள் போராட்டம் எதற்காக என்று சொன்னால் ஆளுநரை திரும்புவதற்காக அல்ல. ஆளுநர் தேர்தல் தேநீர் விருந்தில் போய் கலந்து கொள்கிறார்கள், அங்கே சகஜமாக உரையாடுகின்றார்கள், ஆளுநரோடு நல்ல இணக்கமாக இருப்பது போல காட்டிக்கொள்கின்றார்கள். அதற்கு பிறகு இரட்டை வேடம் போடுகின்றார்கள். இதுதான் இந்த அரசின் நிலைப்பாடு. கவலை இல்லை. ஏன்னா போன முறை ஈரோடு கிழக்கு தேர்தல் இங்கே இருக்கின்ற நிர்வாகிகள் நாங்கள் அத்தனை பேரும் தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பேரும் போய் வேலையை பார்த்தோம். தமிழ்நாட்டில் இல்லாத இதுவரை தேர்தல்கள் கண்டிராத புதிய யுக்தியை, ஒரு ஜனநாயக படுகொலையை ஈரோடு கிழக்கில் திமுக வெற்றி பெறுவதற்கு ஒரு வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் திமுக எந்த இழிநிலைக்கும் போவார்கள். அதுக்கு உதாரணம் சொன்னால் ரெண்டாயிரத்தி ஏழில் நடைபெற்ற திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் முதன் முதலாக திருமங்கலம் பார்முலா என்று இந்தியாவுக்கு பேசப்படக்கூடிய ஒரு பார்முலாவை நடைமுறைப்படுத்தியவர்கள் திமுகவினர். அவர்கள் என்றைக்கெல்லாம் ஆளுங்கட்சியாக வருகின்றார்களோ அன்றைக்கெல்லாம் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்காது. இது நாம் காலங்காலமாக பார்த்து வருகின்ற உண்மை. அந்த திருமங்கலம் ஃபார்மு திருமங்கலம் ஃபார்முலா என்று இந்தியா அளவில் இன்றைக்கு தேர்தல் வந்தாலே பேசப்படக்கூடிய ஒரு நடைமுறையை நாட்டிற்கு அடிமை அறிமுகப்படுத்தியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர். அதே ஃபார்முலா திருமங்கலம் ஃபார்முலா அது முடிந்து விட்டது. இப்பொழுது என்ன பேசப்படுகிறது நாடு முழுவதும் சொன்னால் ஈரோடு கிழக்கு ஃபார்முலா. எப்படி அங்கே உள்ள இப்போ நான் ஒரு தொகுதியில் இப்போ பொது தேர்தல் நடைபெறுதுன்னு சொன்னால், நாங்கள் தேர்தல் சொன்னால் நான் ஊர் ஊர் நான் வேட்பாளர் என்று சொன்னால், இவர் வேட்பாளர் என்று சொன்னால், யார் வேட்பாளரோ அவர்கள் என்ன செய்வார்கள்? ஊர் ஊராக போய் சென்று மக்கள் வசிக்கின்ற இடத்துல மக்களை சந்தித்து வாக்கு கேட்பதுதான் ஜனநாயக முறைப்படி நடக்கின்ற தேர்தல். ஆனால் ஈரோடு கிழக்கில் அங்கே உள்ள வாக்காளர்களையே அடைத்து வைத்து ஒரு பட்டியலை அடைத்து வைத்து போல ஆடு மாடுகளைத்தான் பட்டியலில் அடிப்பார்கள். ஒரு பட்டியல் அடைத்து வைத்து அங்கேயே காலையிலிருந்து மாலை வரை மாலை மதியம் உணவு வைத்து வீட்டுக்கு போகும்போது தினசரி பணத்தை கொடுத்து அங்கேயே இல்லை என்றால் இங்கே வரவில்லை என்றால் உங்களுக்கு உண்டான உரிமைகள் ரத்து செய்யப்படும் என்ற அழுத்தத்தையும் கொடுத்து அதன் பயனாக மக்கள் அவர்களுடைய சொந்த வேலையை கூட பார்க்க முடியாமல் அந்த நிலையை எங்களிடம் சொன்னார்கள். எங்களுடைய நிலைமை பரிதாபம் இருக்குன்னு நாங்கள் உள்ளூரிலே சிறை வைக்கப்படுகிறோம் என்ற கருத்தையெல்லாம் அன்றைக்கு சொன்னார். அப்படி பயமுறுத்தி அதற்கு பிறகு மாண்புமிகு அன்னைக்கு அன்றைக்கு எடப்பாடியார் எதிர்க்கட்சி தலைவர், இனிமேல் மக்களை அடைத்து வைத்தால் நானே அந்த அடைத்து வைக்கப்பட்ட பட்டியலிருந்து மக்களை நானே விடுவிப்பேன், அங்கே போய் போராடுவேன் என்று சொன்ன உடனே அந்த யுக்தியை மாற்றி அனைத்து மக்களையும் வேன்களையும் பஸ்களையும் விடுத்து சுற்றுலா என்று அழைத்து சென்று அடுத்த இடங்களுக்கு அழைத்து சென்று அங்கிருந்தால் நேரடியாக வாக்குச்சாவடிக்கு அழைத்து வந்தார்கள். மக்கள் அவர்கள் வசிக்கின்ற இடங்களிலே அவர்கள் வீடுகளிலே தங்க வைப்பதற்கு கூட அனுமதி இல்லாமல் ஒரு அராஜக போக்கை இந்தியாவை கண்டிராத ஒரு தேர்தல் நடைமுறையை நடத்தித்தான் ஒரு அற்பத்தனமான வெற்றியை கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் வெற்றி வெற்றியை பெற்றார்கள். இப்படிப்பட்ட நிலை இருக்கும்போது மீண்டும் நாங்கள் அங்கே போட்டியிட்டால் மீண்டும் அப்படிப்பட்ட இன்னொரு யுக்தியை கையாண்டு மக்களை அங்கே துன்பப்படுத்துவார்கள், துயரப்படுத்துவார்கள். இந்த நிலை மாற வேண்டும் என்று சொல்லிதான் இந்த ஜனநாயக முறைப்படி இந்த தேர்தல் நடக்காது என்ற கா ஒரே காரணத்திற்காகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஏவாவேலு நன்றி மறந்தவராக இருக்கலாம். அவருக்கு அடையாளம் காட்டியது இரட்டலை சின்னத்திலே முதன் முதலாக போட்டியிட வாய்ப்பளித்து தமிழக சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைத்ததே புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை சின்னம்தான். எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி உருவாக்கப்பட்டு ஆறு மாத குழந்தையாக இருக்கும்போதே திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தலை சந்தித்து இரண்டரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அன்றைக்கு சர்வ வல்லமை பெற்ற பாரத பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் இந்திரா காங்கிரஸ் போட்டியிடுகின்றது. இன்னும் சொல்லப்போனால் மக்களால் பெருந்தலைவர் என்று போற்றப்படுகின்ற காமராஜர் உயிரோடு இருந்து அவருடைய கட்சி அங்கே போட்டியிடுகின்றது. திராவிட முன்னேற்ற கழகம் நூற்றி எண்பது சட்டமன்ற உறுப்பினர்களோடு போட்டியிடுகின்றது. இத்தனையும் களத்திலே கண்டு ஆறு மாத குழந்தையாக இருக்கும்போது அமைப்பே இல்லாமல் புதிதாக ஒரு சின்னத்தை அறிமுகப்படுத்தி வெற்றி பெற்ற இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தொடர்ந்து மூன்று முறை புரட்சித் தலைவர் உயிரோடு இருந்தவரை யாருமே செயின்ட் ஜார்ஜ் கோட்டை பக்கம் எட்டி பார்க்க முடியவில்லை. அதற்கு பிறகு மாண்பு இதய தெய்வம் அம்மா அவர்கள் நான்கு முறை முதலமைச்சராக, ஆறு முறை அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். எனவே நாங்கள் சந்திக்காத தேர்தல் அல்ல, நாங்கள் பெறாத வெற்றி அல்ல. இந்த தேர்தலுக்கென்றெல்லாம் நாங்கள் பயப்படவில்லை. தேர்தல் நடைமுறையில் திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நடைபெறுகின்ற இடைத்தேர்தலில் இப்படித்தான் நடக்கும், ஜனநாயக விரோதம் நடக்கும், ஜனநாயக படுகொலை நடக்கும் என்பதற்காகத்தான் மக்கள் நலன் கருதிதான், அந்த ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களுடைய நலத்தை கருதிதான் நாங்கள் போட்டியிடவில்லை.
அண்ணாச்சி, இரட்டை இலை சின்னம் தொடர்ந்து வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. முடிவு என்னதான்? அவசரமாக.
ஒரு வழக்கம் இல்லை. நிச்சயம் இரட்டை இலை சின்னம் கட்சி எங்கே இருக்கின்றதோ அங்கே தான் இருக்கும். கட்சி எங்களோடு தான் இருக்கின்றது. நேற்றைய தினம் கூட நடைபெற்ற மாவட்ட செயலர் கூட்டத்தில் அனைத்து மாவட்ட செயலர்களும் பங்கு பெற்றிருக்கின்றார்கள். சமீபத்தில் நடைபெற்ற பொதுக்குழு கூட நாங்கள் இங்கே இருக்கின்ற அத்தனை பேரும் சென்றிருந்தோம். ஒட்டுமொத்த பொதுக்குழு உறுப்பினர்கள் எங்களோடு தான் இருக்கு. ஒரே கட்சியில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுச் செயலாளர் ஆனால் எடப்பாடி தலைமையில் தான் இருக்கின்றார்கள். எனவே கட்சி கொடிக்கோ சின்னத்திற்கோ எந்த பிரச்சனையும் எந்த காலத்துக்கும் வராது. யாராலும் அதுக்கு இடைஞ்சலை ஏற்படுத்தவும் முடியாது.
ஓகே.